வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் வள்ளுவரிடம் பார்க்க இருக்கிறோம் திருக்குறள் இடன் அறிதல், அதிகாரம் 50. இடன் அறிந்து செயல்படுதல் அப்படின்னா இன்னைக்கு பல பேர் செய்கின்ற பெரிய தவறு என்ன தெரியுங்களா? எந்த இடத்துல எதை செய்யணும் எதை பேசணும் அப்படின்னு தெரியாம பல செயலை செய்து தாம குற்றவாளியாகவோ இல்லை பழிச்சொல்லுக்கோ ஆளாகிறாங்க. உண்மையை எல்லா இடத்திலும் சொல்லலாம், ஆனால் அதுவும் கூட காலமும் நேரமும் இடமும் பார்த்து செய்தால் அந்த உண்மைக்கு பெருமை வந்து சேரும். சரி, இப்போ குறள்ல பார்ப்போமா? ஒருவன் தன் பகையை வெல்ல சரியான கால நேரம் இடம் வரும் வரை பொறுமையாக காத்திருக்க வேண்டும். பகைவரை பழித்து பேசாமல் அதுவரை அமைதியாக இருக்க வேண்டும். இப்போ இந்த கொக்கு வந்து மீனுக்காக எப்படி காத்துக்கிட்டு இருக்கு, தனக்கு உணவு வேணும் அப்படின்ற, அது மாதிரி உனக்கு ஒரு எதிரியை நீ வெல்லணும் அப்படின்னா, அவங்கள பழி தீர்க்கணும் அப்படின்னா அவங்கள வந்து தாக்கணும், இல்லை அவங்கள கொலை செய்யணும், இல்லை அந்த மாதிரியான எண்ணத்துல இருக்கக்கூடாது. அவங்கள விட வாழ்க்கையில எப்படி முன்னேறணும் அதுவரை பொறுமையா இருக்கணும். பொறுமையா இருந்து அதை வந்து அவனை வெற்றி கொண்டு வாழ்க்கையில மேலே போகணும். ஆனா அது வரைக்கும் வாயை வச்சுட்டு சும்மா இருக்கணும். நம்ம எதிரியை போயிட்டு நம்ம வந்து நோண்டிக்கிட்டே இருக்கக்கூடாது, அவனை பழிச்சு சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்படி செஞ்சீங்கன்னா அவன் உஷாராகி உன்னை விட வாழ்க்கையில முன்னேறணும்னு அவன் மேலே போயிட்டே இருப்பான். இதுதான் வள்ளுவர் சொல்ல வர்றாரு. பகைவர்கள் நிறைந்தவர் வலிமையாக இருந்தாலும் ஆற்றல் மிகுந்த பாதுகாப்பான இடம் பல பயன்களை தரும். ஸோ நம்மளை சுற்றி பல எதிரிகள்லாம் ரொம்ப வலிமையான இருக்கிறாங்க. ஆனா நாம சரியான இடத்துல நிற்கிறோம் அப்படின்னா எந்த பகைவராலும் நம்மை வெல்ல முடியாது. வலிமை இல்லாதவர்கள் கூட தக்க இடம் அறிந்து தம்மை பாதுகாத்து கொண்டு பகைவரிடமும் வலிமையை காட்டினால் நிச்சயம் வெல்லலாம். இப்போ நீங்க என்ன நினைப்போம், ஐயோ என்னால் முடியல, நான் வந்து சரியான பயிற்சி இல்லை, சரியான எனக்கு வலிமை இல்லை, சரியான ஆற்றல் இல்லைன்னு நினைப்போம். ஆனால் நீங்கள் சரியான இடத்துல தேர்வு செஞ்சு அந்த இடத்துல இருந்து நான் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நம்ம முயற்சி செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மை சூழ்ந்து இருப்பவர்களை காட்டிலும் நாம் வெற்றி அடைய முடியும். தக்க இடத்தில் இருந்து வெற்றிக்கான செயலை முன்னெடுத்து செய்யும் போது எதிர்த்து நிற்பவர்கள் வலிமையை இழப்பார்கள். சரிங்களா? இப்போ இந்த ஸ்போர்ட்ஸ்ல கூட பாருங்க, நாம முதல்ல எடுத்தோடனே விளையாடி வின் பண்ணணும் அப்படின்னு கொஞ்சம் வேகத்தை காமிக்கும் போது எதிரணி என்ன பண்ணுவாங்க, அடடா இவன் வந்து வித்தியாசமான விளையாட்டு வீரராக இருக்காரு, இவங்களை நாம எப்படி செய்யணும், அவன் கொஞ்சம் குழம்பி அவன் நிலைக்குலையே வைக்கலாம் அப்படின்னு சொல்றாரு.
ஆழமான நீர்நிலையில் முதலை மற்ற உயிர்களை வெல்லும். நீர்நிலையில் இருந்து வெளியே வந்தால் மற்ற உயிர்கள் முதலையை வென்றுவிடும். ஸோ இந்த இடத்துக்கான முக்கியமான ஒரு குறிப்பை சொல்றாரு பாருங்க. முதலைக்கு தண்ணியில் அதிக அளவு பலம், அது மாதிரி நமக்கு நம்ம இடத்துல தான் அதிக அளவு பலம். இல்லை நாம தேர்ந்தெடுத்து சரியான இடத்தை தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல நிற்கிறோம்னா அதுதான் நமக்கு பலம். அதை விட்டுட்டு தேவையில்லாத மற்ற இடத்துல போயிட்டு நம்ம பலத்தை காமிக்கிறோம், நான் வந்து இதை செய்வேன் அதை செய்வேன்னு சொன்னோம் அப்படின்னா இந்த முதலை எப்படி தண்ணிக்குள்ள இருந்தா பலமா இருக்கும், தண்ணியை விட்டு வெளியே வந்தா அது பலம் குன்றி இருக்கும். அதுதான் சொல்ல வர்றாரு. பெரிய சக்கரங்கள் உள்ள தேருக்கு இன்னொரு உதாரணமும் அடுத்த குறள்ல சொல்றாரு பாருங்க. பெரிய சக்கரங்கள் உள்ள தேர் கடலில் ஓட முடியாது, கடலில் ஓடுகின்ற கப்பல் நிலத்தில் ஓட முடியாது. நீங்க எவ்வளவுதான் பலசாலியா இருந்தாலையும் அது உன் இடத்துல இருந்து நீ செஞ்சினா அதுல வெற்றி. நீ அதே வேற இடத்துல பொருந்தாத இடத்துல நீங்க போயிட்டு உங்க பலத்தை காமிக்கணும்னு நினைச்சினா எப்படி இந்த கப்பலும் தேரும் ஓடாதோ அது மாதிரி பொருந்தாதாயிடும். அஞ்சாமை மட்டும் துணை கொண்டால் நீங்கள் உங்கள் இடத்திலிருந்து எண்ணிய காரியத்தை எண்ணியவாறு வென்று விடலாம் அப்படின்னு சொல்றாரு. சிறிய படை உடையவனாக இருந்தாலும் சரியான இடத்தில் சரியான நேரத்தை தேர்ந்தெடுத்தால் பெரிய படை உடையவர்கள் கூட அஞ்சி நடுங்குவார்கள். ஸோ உங்களுக்கான சரியான நேரம், காலம், இடத்தை நீங்க தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா உங்களை வெல்ல யாராலையும் முடியாது. உங்களை எதிர்க்க நினைப்பவர்களும் அஞ்சி நடப்பார்கள். சரி, பகைவரே ஆனாலும் இப்ப நமக்கும் வந்து எச்சரிக்கை கொடுக்குறாரு, டேய் நீ உன் இடத்துலதான் இருக்கிற ரைட்டு, ஆனா உன்னுடைய பகைவனும் அவன் இடத்திலிருந்து உன்னை தாக்க நினைத்தால், பகைவரே ஆனாலும் அவருடைய சொந்த இடத்தில் பெரிய படையோடு தாக்க நினைத்தால் வெல்ல முடியாது. நாம நம்மளை மட்டுமே நினைக்கக்கூடாது, நம்மளுடைய எதிரியையும் நம்மளுடைய பகைவரும் அவன் எந்த இடத்துல இருக்கிறான்னு நீ தெரிஞ்சு நீங்க மூவ் பண்ணோம் அப்படின்னா நம்ம வெற்றி அடையலாம். வேல் ஏந்திய வீரரையும் தன்னுடைய வலிமை மிக்க தந்தத்தால் குத்தி வீழ்த்தும் ஆற்றல் மிக்க யானை. மிகப்பெரிய வீரன் பெரிய ஈட்டி ஆயுதங்களை கொண்டு தாக்கி அந்த யானையே கொல்லக்கூடிய ஆற்றலுடைய அந்த வீரனை கூட இந்த யானை தன் தன்னத்தால் குச்சி வெல்லும். ஆனால் கால் ஆழம் உள்ள சேற்று நிலத்தில் வலிமை குறைந்த நரிகள் கூட கொன்று வீழ்த்தும். மிகப்பெரிய பலம் வாய்ந்த யானை தான், ஆனா சேத்துல போய் மாட்டிக்கிச்சு அந்த யானைனா ரொம்ப சிறிய விலங்கு, சிறிய உயிரான நரி கூட என்ன பண்ணும், அதை தாக்கி கொன்றுடும். இப்ப நமக்கான ஒரு பாடம் எப்படி கொடுத்துருக்காரு பாருங்க. நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருக்கலாம், ஆனா ஏதோ ஒரு சின்ன இடத்துல உங்களுக்கு சம்பந்தமில்லாத இடத்துல ஏதாவது ஒண்ணு செஞ்சு அதை மாட்டிக்குவீங்க. அதனால பி அவேர், எப்பவுமே நம்ம இடத்துல இருந்து நல்ல செயல்களை செய்து அதில் வெற்றி அடையலாம் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் கூறுவார். நன்றி.